இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடரில் கடந்த பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜெருசலம் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னறிவிப்பை பற்றி அதை வந்து விரிவாக வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி மதீனாவுடைய வீழ்ச்சிக்கான நேரமாகும், மதீனாவுடைய வீழ்ச்சி பெரிய போருக்கான நேரமாகும், பெரிய போருக்கான நேரமானது கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றிக்கான நேரமாகுங்கிற அந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா? இந்த கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றி தஜ்ஜாலுடைய வெளிப்படுதலுக்கான நேரமாகுங்கிற இந்த ஹதீஸ்ல பைத்துல் முகத்தஸுக்கும் மதீனாவுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தொடர்பு படுத்தினாங்க அப்படிங்கிறத விரிவாக நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ இதில் முதல்ல நம்ம கடந்த பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெருசலம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ண போகுது மறுமை நாளுடைய நிகழ்வுகளில். அதாவது இறுதி காலகட்ட வரலாறு, மனித குலத்துடைய வரலாறுல இறுதி காலகட்டத்தில் ஜெருசலமுடைய ரோல் மிக முக்கியமானதாக இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அந்த இதில் பார்த்தோம். அது சம்பந்தமாக Allah quran ல எங்கெங்கே சொல்கிறான், ஜெருசலம்னு சொல்லி Allah மறைமுகமாக தான் அந்த பேர்களை குறிப்பிட்டிருக்கான். அப்புறம் ஜெருசலம் வந்து எப்படி வந்து தாவூத் நபிக்கு வந்து Allah முதல்ல இப்ராஹிம் நபிக்கு Allah தேர்ந்தெடுத்தான், அதுக்கப்புறம் வந்து மூசா நபிக்கு வந்து Allah அந்த இடத்துல போக செஞ்சான், அதுக்கப்புறம் வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அதை நிர்வாகம் பண்ணாங்க. அதற்கப்புறம் வந்து பல கட்டங்கள் மாறி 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 வந்து கடைசியாக உமர் லியானோ அவங்களுடைய அந்த காலகட்டத்தில் இவங்க வந்தாங்க. அப்போ உமர் லியானோ வந்து Allah கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி உமர் லியானோ வந்து கலீஃபாவாக அதை அடைந்தார்கள். அப்புறம் யூதர்கள் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க அப்படிங்கிற வரைக்குமான ஒரு வரலாறு வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதே மாதிரி ஜெருசலம் அப்படிங்கிறது நேர்மையான வழிமுறையை கையை கொண்டு தான் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெருசலமை யூதர்கள் பல விதமான சூழ்ச்சிகளை கொண்டு எப்படி வந்து கைப்பற்றினாங்க, அதில் வந்து முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது, அந்த ஹதீஸில் வரக்கூடிய பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சிக்கும் மதீனாவுடைய வீழ்ச்சிக்கும் என்ன சம்பந்தம், இதில் வந்து என்ன நடந்தது, அப்புறம் இன்னொரு முன்னறிவிப்பு வந்து சவுதி ரிலேட்டடாக இருந்தது இல்லையா, ஸோ அதுக்கும் இதில் இன்வால்வ், அதுக்கும் இதில் வந்து லிங்க் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் தான் நம்ம வந்து பொருத்தி பார்க்க போகிறோம். இன்னும் சொல்ல போனால் நல்லா புரிஞ்சுங்க, காபத்துல்லா வேற ஜெருசலம் வேற அப்படிங்கிறது இருந்தாலும் ஆனால் ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்க் இருக்கு. அதை தான் Allah உணர்த்தும் விதமாக அந்த மேராஜுடைய சம்பவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து நேரடியாக வானத்திற்கு போகாமல் மக்காவிலிருந்து ஜெருசலம் வரைக்கும் வந்து புராக்குடைய வாகனத்தில் போய் அங்கிருந்து தான் மேலே வானத்துக்கு போறாங்க. ஸோ இது கூட வந்து நபி Allah வந்து நமக்கு வந்து உணர்த்தணும். இது ரெண்டுமே தொடர்பு படுத்தி எப்பயுமே முஸ்லீம்கள் பார்க்கணும். ஏன்னா ஜெருசலத்தில் நடக்கிற நிகழ்வுகள் ஜெருசலம் சார்ந்தது மட்டுமல்ல, அது முஸ்லீம்களுடைய தலைவிதியும் நிர்ணயிக்கக்கூடியது. அதே மாதிரி தான் அதில் ஏற்படுற லாபம் நஷ்டம் முஸ்லீம்களையும் பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி மதீனாவில் வந்து ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கும் ஜெருசலத்தோட தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த மேராஜுடைய சம்பவம், அது கூட வந்து ஒரு குழுவாக தான் நம்ம வந்து பார்க்கணும். சரி, இப்போ இந்த யூதர்கள் ஈசா நபியுடைய வானத்தில் உயர்த்தப்படுறதுக்கு அப்புறம் அவங்க வந்து அழிச்சாட்டியம் பண்ணாங்க, அவங்க விரட்டி அடிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். இப்படி போன யூதர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பல்வேறு நாடுகள்ல இன்னைக்கு 113 நாடுகள்ல அவங்க குடியிருக்கிறதையும் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அது நீங்கள் விக்கிபீடியாவில் போனீங்கன்னா கூட யூதர்கள் இன்னைக்கு எங்கெங்க குடியிருக்கிறாங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற யூதர்கள் பல்வேறு பகுதிகளில் போய் இவங்க குடியிருந்தாங்க இல்லையா? அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையினர் வந்து குடியிருந்த பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த தர்பந்தை தாண்டி இருக்கக்கூடிய அந்த பகுதி. அதாவது யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வந்து ஃபசாத் செய்யக்கூடிய கூட்டம் இருந்தாங்க இல்லையா, அந்த கூட்டத்தினர் வாழ்ந்த அந்த பகுதியில தான் இவங்களும் போய் சில பேர் வந்து குடியிருந்திருக்காங்க. இது சம்பந்தமா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆய்வு கட்டுரைகள், ஆய்வு புத்தகங்கள், ஏராளமான டாக்குமெண்ட்ரிகள் வந்து வலைத்தளங்கள் வந்து நீங்க பார்க்க முடியும். இப்போ நீங்க விக்கிபீடியாவுக்கு போனீங்கன்னா கூட ஹசாரியன் ஜூஸ் அப்படின்னு நீங்க அடிச்சு பாருங்க. அப்போ ஹசாரியன் ஜூஸ் அப்படிங்கிறது யாரு, அவங்களுடைய நசில் எது? அவங்களுடைய நசில்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த மங்கோலியுடைய அந்த நசிலை சேர்ந்தவர்கள். அப்ப அதிலிருந்து வரக்கூடிய ஒரு கிளையினர்கள் தான். ஸோ அவங்க யாஜூஜ் மாஜூஜுடைய நசிலை சேர்ந்தவர்கள். அவர்கள் பனி இஸ்ராயல்கள் கிடையாது. காலம் காலமாக, அதாவது இந்த ஃபிரௌனுக்கு கீழே அடக்குமுறைக்கு ஆளானாங்க இல்லையா, அந்த வகையான பனி இஸ்ராயல்கள் கிடையாது. அவங்க அடங்கி இருக்கிற ஆட்கள் கிடையாது, அவங்க வீரமான ஆட்கள். ஸோ இந்த வரலாறு எல்லாமே நீங்க வந்து போனீங்கன்னா அந்த விக்கிபீடியால போட்டிருப்பாங்க, நோமேட்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நோமேட் அப்படின்னா அந்த மாதிரி வந்து நாடோடிகள் அப்படின்னு சொல்லி அதை போட்டிருப்பாங்க. ஸோ அந்த நாடோடிகளை தான் quran வந்து ஃபசாது செய்யக்கூடிய யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அப்படின்னு சொல்லுது. ஸோ ஹசாரியன் ஜூஸை பத்தி நிறைய டாக்குமெண்ட்ரி இருக்கு. இன்னைக்கு இஸ்ரேல்ல இருக்காங்க இல்லையா, அவர்களை பற்றியும் கூட நிறைய வந்து டிஎன்ஏ சம்பந்தப்பட்ட ரிசர்ச் எடுக்கிறாங்க. இப்போ இந்த மரபணுவை எடுத்து இந்த மரபணுவுக்கு சொந்தக்காரன் எந்த இதுல இருந்து, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நீக்ரோ இருக்கிறார்னு வச்சுங்க, அவருடைய மரபணுவை எடுத்து நீங்க சோதிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நீக்ரோவுக்கும் கிட்டத்தட்ட அது ஒரு ஒத்து போற லெவல்ல இருக்கும். அதே மாதிரி வெள்ளையர்களுடைய மரபணுக்கள்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். ஏசியா நாம இருக்கிறோம் இல்ல, ஏசியன்னு நம்முடைய மரபணுக்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு ஆய்வு பண்றாங்க. இஸ்ரேல்ல இன்னைக்கு இருக்கிற இந்த யூதர்களுடைய எத்தனை பேர் இதுல பனி இஸ்ராயல்கள் ஆய்வு பண்ணும்போது கிட்டத்தட்ட 80 அல்லது 90% நினைக்கிறேன். அவ்வளவு ஒரு பெரிய வால்யூம்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹசாரியன் ஜூஸ் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கே இன்னொரு பேரும் இருக்கு, அது பாத்தீங்கன்னா அஷ்கனாசி ஜூஸ் அப்படிம்பாங்க. ஹசாரியன் ஜூஸ் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, அஷ்கனாசி ஜூஸ் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. இப்போ இந்த கூட்டத்தினரை பற்றி நாம வந்து முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இவங்க தான் ஜெருசலத்தை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். பனி இஸ்ராயல்கள்ல பெரும் பகுதியினருக்கு இதுல உடன்பாடு இல்லை. சிலர் உடன்பட்டவர்கள் இருக்கலாம், ஆனா பெரும்பான்மையான பனி இஸ்ராயல்களுக்கு வந்து இதுல வந்து உடன்பாடு இல்லைங்கிறதும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதன் காரணமாகத்தான் அவங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அமெரிக்காவில் ஒவ்வொரு வருடமும் இஸ்ரேலுடைய அந்த சுதந்திரத்தின் போது அந்த உருவாக்கம் ஏற்பட்டது இல்லையா, அந்த நாளை வந்து அவங்க வந்து ஒரு மோசமான நாளாக வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அதே நாளை பார்த்தீங்கன்னா ஈரான்லையும் வந்து அவங்க பெரும் பகுதியில் வந்து அவங்க குடியிருக்கிறாங்க. தங்களுடைய சொந்த நாடுன்னு சொல்லி ஜூஸ் யூதர்கள் எங்க இஸ்ரேலுக்கு வந்து அவங்க வந்து போறதில்லை. ஆனால் இவங்க பல சலுகைகள் காட்டி காட்டி கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க, உங்களுக்காக நாங்கள் இங்க இதை செட் பண்ணி தரோம், உங்களுக்கு இது தரோம், வீடு தரோம், பணம் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போறதில்லை. ஸோ அதனால இந்த கசாரியன் ஜூஸ், இந்த அஷ்கனைசி ஜூஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய வரலாறு நமக்கு ரொம்ப முக்கியமா தெரிய வேண்டும், புரியுங்களா? அப்ப அதனால வந்து இவர்களையும் பார்த்தாதான் இவங்களும் இப்ப இவங்க தான் வந்து அந்த ஜெருசலத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, முஸ்லிம்களிடமிருந்து பிடுங்கி இருக்காங்க, ஏமாத்தி தந்திரமான சூழ்ச்சிகள் மூலமாக பிடுங்கி இருக்காங்க. அப்போ இந்த அஷ்கனாய்ஸ் ஜூஸ் இருக்காங்க இல்லையா, இந்த ஹசாரியன் ஜூஸ், இவர்களுக்கும் பனி இஸ்ராயல்கள்ல இருக்கக்கூடிய சில டாப் லீடர்ஸ் இருக்காங்க, அவர்களுக்கும் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. இப்போ அவங்க தான் வந்து இந்த கபாலாங்கிற அந்த மந்திரம், இந்த மாதிரியான அந்த சூனியம் எல்லாம் Allah quran ல சொல்றாங்க, 2வது அத்தியாயத்துல 102 வராங்களே, இந்த சுலைமான் நபி காலத்துல வந்து சூனியம் வந்து கற்றுத்தரப்பட்டது அப்படின்ட்டு. ஸோ அந்த காலகட்டத்திலிருந்து அவங்ககிட்ட மரபு வழியாக அந்த சூனியத்தை அவங்க கற்று வச்சிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் வந்து இவங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மந்திர தந்திரங்களான இந்த வேலைகள், சூழ்ச்சிகள், இது மாதிரி வேதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த வழிகாட்டுதல் இருக்காங்கல்ல, இதை வந்து அந்த பனி இஸ்ராயல்கள்ல சில மோசமான ஆலிம்கள் அவங்க வந்து இவங்களை வழி நடத்துறாங்க. இந்த அஷ்கனைசி ஜூஸை அவங்க மேல இருந்து வழி நடத்துறாங்க. அவங்களுக்கும் மேல அவங்க தஜ்ஜாலுக்கு கீழே தான் அவங்க இயங்குறாங்க. ஸோ இதுதான் ஸ்டெப்ஸ். அதுக்கு அவங்க பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரீ மேசனரியில கூட லெவல்ஸ் வச்சிருப்பாங்க, 33 டிகிரி வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து இந்த டிகிரிக்கு இவங்களுக்கு கீழே இவங்க அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி பனி இஸ்ராயல்களுடைய அந்த ஆலிம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கீழே தான் இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தை சேர்ந்த யூத மதத்தை தழுவிய கசாரியன் ஆஷ்கனாசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஜூஸ் வந்து இந்த யூதர்கள் வந்து செயல்படுறாங்க. ஸோ இவங்க எந்த காலகட்டத்தில் யூத மதத்தை தழுவுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 10வது நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வந்து இவர்கள் வந்து கிறிஸ்தவ யூத மதத்தை வந்து இவங்க தழுவி இருக்கிறாங்க. அந்த இது பாத்தீங்கன்னா அங்க வந்து கசாரியன் எம்பையர் அப்படின்னு சொல்லி அது ஒரு சாம்ராஜ்யம் வந்து குட்டி சாம்ராஜ்யம் ஒன்று அங்க இயங்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து இஸ்லாத்தை வந்து தழுவிக்கிங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், இஸ்லாமுங்கிறது மத ரீதியான அழுத்தம் கிடையாது. முதல்ல அந்த காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஆட்சி முறைகள்னு எடுத்தீங்கன்னா மத ரீதியான ஆட்சிகள் மட்டுமே தான் இருந்தது. ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு அரசு மதம் இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம காலகட்டத்தை வச்சு நம்ம அந்த காலகட்டத்தை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இன்னைக்கு வந்து எந்த ஒரு நாட்டுக்கும் மதங்கள் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிருச்சு. குறிப்பிட்ட ஒரு சில நாடுகள் மட்டும்தான் நாங்கள் இந்து நாடு, நாங்கள் இஸ்லாமிய நாடு, நாங்கள் கிறிஸ்தவ நாடுன்னு டிக்ளேர் பண்ணுது. ஸோ அந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த நாடு கவர்மெண்ட்ல இருந்தாலும் அந்த கவர்மெண்ட் எப்படிப்பட்டதா இருக்கும், அந்த மதத்தை சார்ந்து அந்த மதம் மட்டுமே தான் அபிஷியலானது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணக்கூடிய ஒரு மதமாக இருந்தது. முதல் முதலாக தனி மனிதர்களுக்கு மத சுதந்திரம் கொடுத்தது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கொடுத்தாங்க. ஒரு அரசாங்கம் ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது என்றால் அது தனி மனிதர்களுக்கு அந்த மதத்திலிருந்து விலக்கு கிடையாது. அதனாலதான் அந்த குகைவாசிகள் பாருங்க, அந்த கவர்மெண்டுடைய மதமாக அந்த சிலை வழக்கம் வந்ததுனால தங்களுடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, தனியா போய் குகையில ஒதுங்க வேண்டிய அந்த சூழ்நிலை வந்தது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த உலகத்துல மதம் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனும் அவனுடைய லெவல்ல வச்சுக்கலாம், ஆனா அரசாங்கமா மட்டும்தான் இஸ்லாம் வந்து தலையிடுமே தவிர தனி மனிதர்களை நிர்பந்தப்படுத்தாது, மதத்தை சொல்லி மத மாற்றத்தை வந்து நிர்பந்தப்படுத்தாது அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் முதல் முதல்ல கொண்டு வராங்க. ஆனா இந்த கசாரியன் எம்பையர் இருக்காங்க இல்லையா, அந்த யாஜூஜ் மாஜூஜ், அதாவது அந்த வம்சத்தை சேர்ந்த அந்த தடுப்பு சோறுக்கு அந்த பக்கம் இருந்த அந்த கசாரியன் எம்பையர் இருந்தாங்க இல்லையா, அவங்க பாத்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. யாரு? கிறிஸ்தவர்கள் வந்து, ரோமர்கள் வந்து, கிறிஸ்தவர்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்க வந்து கிறிஸ்தவ முறைக்கு மாறுங்க அப்படின்ட்டு. முஸ்லீம்களும் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்க இஸ்லாமிய முறைக்கு மாறுங்கன்ட்டு. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுக்கும் ஒரு மதம் இருக்கு, எங்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, நாங்கள் எங்க மதத்திலேயே நாங்கள் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூத மதத்தை வந்து அவங்க ஏத்துக்கிறாங்க. அவங்க ஆய்வு பண்றாங்க, நம்ம மதம் இல்லாம நம்ம இருக்கக்கூடாது, நமக்கு ஒரு வந்து ஒரு வலுவான ஒரு மதம் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்றாங்க, கிறிஸ்தவர்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்கறாங்க, உங்களிடத்துல நெருக்கமானவர்கள் யாரு, யூதர்களா கிறிஸ்தவர்கள், யூதர்களா முஸ்லீம்களாங்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து யூதர்கள் வந்து பெட்ரு அப்படிங்கிறாங்க.
ஏன்னா முஸ்லீம்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ யூதர்களை கூப்பிட்டு முஸ்லீம்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, யூதர்கள் உங்களுக்கு பெட்டரா கிறிஸ்தவர்கள் பெட்டரான்னு. அப்போ முஸ்லீம்கள் சொல்றாங்க யூதர்கள் எங்களுக்கு பெட்டர், ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய மகன் சொல்றது இல்லை, குறைஞ்சபட்சம் தௌஹீதுல வந்து ஓரளவுக்கு அவங்க கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த கசாரியன் எம்பையர் வந்து அந்த ராஜா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து யூத மதத்தை வந்து தழுவிக்கிறார். ஸோ இவங்க ஒரு சைலண்டா வரலாறுல இவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து அவ்வளோ ஆக்ரோஷமா எந்த ஒரு காலகட்டத்திலையும் வெளிப்படவே இல்லை. இவங்க அமைதியாவே இருந்தாங்க, யூதர்களோட கலந்து வாழ்ந்தாங்க. இவங்க ஒரு சக்தியா உருவெடுக்கவே இல்லை. இவங்க எப்போ சக்தியா உருவெடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா 19வது நூற்றாண்டுடைய தொடக்கத்துல தான் இவங்க சக்தியா வெளிப்படுறாங்க. அப்போதான் இவங்க இவ்வளோ ஒரு வலிமையா இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படுது. இப்போ இந்த 19வது நூற்றாண்டு வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அடக்குமுறைக்கு ஆளாயிட்டே இருக்காங்க. யூதர்கள் எப்படி அடி வாங்கி உத வாங்கி இழிவுபட்டுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அடி வாங்கி உத வாங்கி இவங்க இழிவுபட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இவர்களிடத்தில் பலம் இருக்கவில்லை. இவங்க வந்து பலசாலிகளா வரலாற்றுல இருக்கல. ஒரு கட்டத்துல தான் இவர்கள் திடீர்னு எழுச்சி பெறாங்க. இப்ப இந்த எழுச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவர்களை வந்து பலப்படுத்துறதுக்கு இன்னொரு கூட்டம் வந்து இவங்களுக்கு உதவி செய்யுது. இந்த கூட்டம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கூட்டமும் அந்த வெள்ளையர்கள் கூட்டம் தான். இந்த கூட்டமும் யாரு? யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்துடைய ஒரு கூட்டம். ஆனா இந்த கூட்டம் தங்களை எப்படி சொல்லுது? யூதர்களாக சொல்லல, இது கிறிஸ்தவர்களாக தங்களை அடையாளப்படுத்துகிறது. இந்த கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா இவங்க இந்த போப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ மதத்தையும் இவர்கள் ஏற்பவர்கள் அல்ல. இவர்கள் தங்களை புரோட்டஸ்டன்ட்டுகளாக காட்டிக் கொள்கிறார்கள். ஆனாலும் அந்த கிறிஸ்தவத்துடைய அந்த கோட்பாடுகளை கூட இவங்க வந்து ஒரு சால்ஜாப்புக்கு தான் பயன்படுத்துறாங்களே தவிர கிறிஸ்தவ மதத்தை தூய்மையாக இவங்க பின்பற்றவில்லை. இவர்களை பற்றி வந்து நம்ம வந்து ஒரு வரலாற்று சுருக்கம் வந்து பார்க்கணும். இவங்க எங்க இருந்து திடீர்னு முளைச்சாங்க? இந்த கூட்டம் இந்த கசாரியன் யூதர்களுக்கு உதவி செய்யாத வரைக்கும் யூதர்களுக்கு பலமே இருக்கவில்லை. இவர்கள் ரொம்ப பலவீனமா தான் இருந்தாங்க. அப்ப இந்த கூட்டத்துடைய பின்னணி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் அவங்களும் 1000 வருடம் பாரம்பரியம், அவங்களும் பின்னாடி போகணும். அவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களும் அதே மாதிரி எப்படி இந்த செவுருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சொற்ப கூட்டம் வந்து யூத மதத்தை தழுவியதோ அதே மாதிரி ஒரு சொற்ப கூட்டம் என்ன பண்ணிருக்கு, கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவி இருக்காங்க. சோ இந்த கூட்டத்தையுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா டெம்ப்ளர் நைட்ஸ் சொல்லி இவங்களை சொல்லுவாங்க, சிலுவை வீரர்கள். அப்ப இந்த சிலுவை வீரர்களும் பாத்தீங்கன்னா 1000 வருடமாக இவர்களும் வரலாற்றுல டிராவல் பண்ணிட்டே வர்றாங்க. இப்போ ஒரு கட்டத்துல போய் தான் இந்த சிலுவை வீரர்களும் இந்த ஆஷ்கனைசி ஜூஸும் சேர்ந்து பனி இஸ்ராயல்களோட கூப்பிட்டு, பனி இஸ்ராயல்கள் நீங்களே வாங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்காக ஒரு இஸ்ரேலை உருவாக்கி தரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இப்போ பனி இஸ்ராயல்கள்ல சில பேர் இவங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் இதுல சேர்றதுக்கு விருப்பப்படல. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கும் மதம், கொள்கை, நியாயம், தர்மம் எதுவுமே கிடையாது. அதாவது இந்த ஆஷ்கனைசி ஜூஸ்ன்னு சொல்லப்படுற இவர்களும் மோசமானவர்கள், இந்த சிலுவை வீரர்கள் என்று வரலாற்றில் அறியப்படுற இவர்களும் மோசமானவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, வாலண்டியரா வந்து நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் ஒடுக்குமுறைக்கு ஆளாகிட்டு இருந்த அந்த யூதர்களை நோக்கி வாங்க நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோம்னு உடனே இவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த தோல்ல ஏறி சவாரி செஞ்சுதான் இன்னைக்கு வந்து இந்த இஸ்ரேலை வாங்கியிருக்காங்க. இது எப்படி வந்து ஸ்டெப் அடிப்படியா இவர்கள் வந்து கடந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையை அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்ஷா ALLAH நம்ம வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். சின்ன ஒரு டீட்டெயில் பார்த்துக்கலாம். என்னன்னா யாஜூஜ் மாஜூஜ் அப்படின்னு உடனே நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே ஒரு யூனிட்டா இருப்பாங்க, ஒரே மாதிரி வந்து மனித குலத்தையே வேட்டையாடும். அவங்க மனிதர்களாவே நம்ம நம்பல.
அதனால வந்து அவன் மனித குலத்துக்கு அவங்க வந்தாங்கன்னா கடிச்சு சாப்பிட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிட்டு இருந்தோம். ஆனா வந்து யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்லையும் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களையும் முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், பெரிய பெரிய என்ன சொல்றது சேவை செய்யக்கூடிய மக்களும் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு கூட்டத்தை பத்தியும் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தீமையானவர்கள் சொல்லி நாம ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஏன்னா பனி இஸ்ராயல்களை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது, யூதர்களை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான், யூதர்கள் முஸ்லிம்களுக்கு கடும் பகைவர்களாக இருப்பதை நீர் காண்பீர்னு சொல்லி அல்லாஹ் quranல சொல்றான். ஆனா எல்லா யூதர்களுமா முஸ்லிம்களுக்கு கடும் பகையினர்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா மார்க்க விஷயத்துல அதே மாதிரி காஃபிர்கள், இணை வைப்பவர்கள், முஷ்ரிக்குகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் முஸ்லிம்களுக்கு கடுமையான பகைவர்களாக இருப்பார்கள் சொல்லி அல்லாஹ் quranல சொல்றான். இப்போ இன்னைக்கு நம்ம கூட இருக்க எத்தனையோ முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோட நம்ம பழகுறோம், இவர்கள் வந்து நம்ம மேல வந்து கடும் பகைஞர்களாக இருக்காங்க இல்ல. சோ அப்போ quran சொல்லக்கூடிய விஷயத்தை கரெக்டா புரிஞ்சுக்கணும். யாஜூஜ் மாஜூஜ் ஃபசாத் செய்வாங்க அப்படின்னு ஒண்ணு, எவன்லாம் யாஜூஜ் மாஜூஜ் அவன் எல்லாமே ஃபசாத் செய்வான் அப்படின்னு புரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா எப்படி யூதர்கள் எல்லாரும் முஸ்லிம்கள் மேல பகை மேல இல்லையோ, எப்படி வந்து முஷ்ரிக்குகள் அனைவரும் முஸ்லிம்கள் மேல பகையில இல்லையோ, அதே போல் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டமும் அனைவரும் வந்து ஃபசாத் செய்யக்கூடியவர்கள் அல்ல. அப்போ மொத்தமா இந்த மாதிரி islam அல்லாத மக்களை வந்து நாம வந்து ரெண்டு விதமா பிரிக்கணும். அவங்க யாஜூஜ் மாஜூஜ் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரையுமே ரெண்டு கேட்டகரியில நாம பிரிச்சிடலாம். அது ரெண்டு கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா quranல 60வது அத்தியாயத்துல 8வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அது எப்படிப்பட்ட அந்த ரெண்டு கேட்டகரினா, மார்க்க விஷயம் இருக்கு இல்லையா, தீனுடைய விஷயம், மத விஷயம் கிடையாது. மார்க்க விஷயம், மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாதோருக்கும் உங்கள் வீடுகளில் இருந்து உங்களை வெளியேற்றாதோருக்கும். அதாவது தீன் இஸ்லாமுங்கிற ஒரு ஆட்சி முறையில நீங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு வாழ்வியல் முறை வந்து அல்லாஹ் உங்களுக்கு காட்டி தந்த ஒரு வாழ்வியல் முறையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாழ்வியல் முறைக்கு தீங்கு விளைவிக்கிறதுக்காக ஒருத்தன் படையெடுத்துட்டு வர்றான். சோ இப்படிப்பட்ட மக்கள் இவங்க இருக்காங்க இல்லையா, அவர்களும் அதே மாதிரி உங்கள் வீடுகளில் இருந்து உங்களை வெளியேற்றாரும், உங்களுடைய அந்த இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றுறது. இப்ப இஸ்ரேல் வந்து இப்ப பண்ணுது பாருங்க, இப்போ Palestine த்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து வெளியேற்றுது. ஸோ அந்த மாதிரி உங்களை வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கி உங்களை வந்து உங்க இடத்திலிருந்து வெளியேற்றுற அந்த கூட்டத்தினருக்கும் வெளியேற்றாதோருக்கும், அப்படி செய்யாதவங்களுக்கும், உங்கள்கிட்ட சண்டைக்கு வராதவங்களுக்கும், உங்களை விட்டு உங்க இடத்தை விட்டு துரத்தாதவங்களுக்கும் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை. அவங்களுக்கு நல்லது செய்யறதை பத்தி அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யல, நீதி செலுத்துவரை அல்லாஹ் நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி 60வது அத்தியாயத்துல 8வது வசனத்துல சொல்றான். ஸோ இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ நம்முடைய தீன் விஷயத்துல போரிடாதவங்களுக்கு நாம எந்த ஒரு நன்மை செய்யறதுல பிரச்சனை கிடையாது. ஸோ அதே மாதிரி யாஜூஜ் மாஜூஜும் நம்முடைய தீனுக்கு தீங்கு விளைவிக்காத எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்க நல்ல மனிதர்களா இருக்கலாம், அல்லது நம்மளுடைய தீனுக்கு தீங்கு விளைவிக்கிற ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஸோ அவன் பாட்டுக்கு அவன் வேலையை செஞ்சுட்டு இருந்தாலே போதும், நமக்கு ஒரு தொந்தரவு பண்ணாம இருந்தாலே போதும், நாம அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா quranல கூட நிறைய இடத்துல வரும்ல, யூதர்களோட கிறிஸ்தவர்களை வந்து உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அப்ப நமக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜோசப்னு சொல்லி வச்சுக்க முடியாதா? அப்ப வந்து ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர் வந்து நம்ம நண்பர்களாக வச்சுக்க முடியாதா? அப்ப quran யாரோட நட்பு பாராட்டக்கூடாதுன்னு சொல்லுதோ அதுவும் இவங்க தான். அப்ப இந்த கேட்டகரியில தான் நீங்க வந்து எல்லாத்தையுமே பிரிச்சு பார்க்கணுமே தவிர, அப்ப யாஜூஜ் மாஜூஜுக்கு தனி அளவுகோல் கிடையாது. அதையும் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த இஸ்ரேலுடைய இந்த உருவாக்கம் இருக்கு இல்லையா, அந்த உருவாக்கத்துல ஆஷ்கனைசி ஜூஸுடைய பங்களிப்பை வந்து நம்ம வந்து சொன்னோம். அப்ப அவங்க வந்து இப்போ வந்து 1900 இவர்கள் தான் வந்து இஸ்ரேலை வந்து கட்டமைத்துட்டு வர்றாங்க அப்படின்ட்டு. அப்ப இவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த அமெரிக்கா, இந்த பிரிட்டன், பிரான்ஸ் இருக்காங்க இல்லையா, இவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் டெம்ப்ளர் நைட்ஸ் உடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள். ஸோ இந்த டெம்ப்ளர் நைட்ஸ் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இருந்தாங்க இல்லையா கிறிஸ்தவர்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, அவர்கள் இவர்கள் கிடையாது. இது முக்கியமான ஒரு வித்தியாசம், நல்லா புரிஞ்சுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த ரோமர்கள் என்று அழைக்கப்படும் கிறிஸ்தவர்கள் இந்த டெம்ப்ளர் நைட்ஸ் கூட்டம் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சவுதி வந்து இவர்களோட ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க. யாரோட? இந்த அமெரிக்கா ஒரு காலத்துல பிரிட்டனோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாங்க. பிரிட்டன் வந்து சவுதி கவர்மெண்ட்டை வந்து அரவணைச்சிட்டு வந்தது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா யாரோட அரவணைச்சிட்டு இருக்காங்க, யாரோட அரவணைப்பில் இருக்காங்க? அமெரிக்காவுடைய அரவணைப்பில் இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூதர்கள் கிறிஸ்தவர்களோட நாம வந்து நேசம் கொள்ளலாம், ஏன்னா Allah quran லேயே சொல்றான்ல, கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு வந்து சாஃப்டா இருப்பாங்க, யூதர்களும் இணை வைப்பவர் தான் உங்கள் மேல வந்து இதுல இருப்பாங்க, வெறுப்புல இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் நாங்கள் கிறிஸ்தவர்களோட உறவு வச்சுக்கிறோங்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த கிறிஸ்தவர்கள் இவர்கள் கிடையாது, இவர்கள் வேற ஆட்கள். Allah குறிப்பிடக்கூடிய கிறிஸ்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30வது அத்தியாயத்தில் வரக்கூடிய ரோம் அப்படின்னு சொல்லி அந்த அத்தியாயத்தில் வரக்கூடிய அந்த கிறிஸ்தவர்கள் தான் Allah சொல்லக்கூடிய நல்லவங்க. அதாவது இந்த துறவிகள், இலகிய மனம் படைத்தவர்கள் அப்படின்ற அந்த மாதிரி சாதுக்கள் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ மக்கள். ஸோ இவர்கள் எப்படி இந்த டெம்ப்ளர் நைட்ஸ் எப்படி கிறிஸ்தவன் ஆனாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல கிறிஸ்தவ உலகத்தை நாம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ கிறிஸ்தவ உலகம், இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ உலகத்தை நமக்கு ரெண்டா தான் தெரியும். ரெண்டு விதமான கிறிஸ்தவர்கள் இருப்பது தான் நமக்கு தெரியும். ஒன்று, போப்பை தலைமையாக கொண்டு செயல்படக்கூடிய, அதாவது இத்தாலியில் இருக்கக்கூடிய ரோமில் இருக்கக்கூடிய வேட்டிகனுங்கிற அந்த ஊரை சார்ந்த போப்பை வந்து தலைமையாக கொண்டு செயல்படக்கூடிய ரோமன் கேத்தலிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கத்தோலிக்க திருச்சபையை அடிப்படையாக கொண்ட இந்த கிறிஸ்தவர்கள் ஒரு பிரிவினர். இதாவது பிரிவு நம்பர் 1 இவங்க. நம்பர் 2 யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ச் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய 1600 காலகட்டங்கள், அதாவது 16வது நூற்றாண்டுல கிறிஸ்தவ புதுசாக தோற்றுவிக்கப்பட்ட சர்ச் ஆஃப் இங்கிலாந்திலிருந்து வரக்கூடிய புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது புரோட்டஸ்டன்ட் கிளர்ச்சி செய்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னு, புரோட்டஸ்டன்ட் அதானே கிளர்ச்சி செய்த கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற அந்த கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க தான் வந்து இங்க சிஎஸ்ஐன்னு சொல்லி நிறைய இருக்கும். இப்போ இந்த பால் தினகரன் இவங்கெல்லாம் நிறைய இந்த, அதாவது இவங்க தான் ரொம்ப வேகமா வந்து பிரச்சாரம்லாம் செய்யறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இந்த கிறிஸ்தவர்கள். அப்போ இரண்டு விதமான கிறிஸ்தவர்களை வந்து நாம அறிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா quran குறிப்பிடக்கூடிய கிறிஸ்தவர்கள் இவர்கள் இரண்டு பேருமே கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே quran சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்தவர்கள் கிடையாது. மூன்றாவதா ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இவங்களை தான் நாம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர்களோட தான் நாம வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியும். அந்த கிறிஸ்தவர்கள் இப்போ எங்க இருக்காங்க, அவங்களுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் ரஷ்யால வந்து இன்னைக்கு வந்து இருக்காங்க. ஸோ ரஷ்யால தான் அவங்களுடைய தலைமையகம் இருக்கு. ஸோ இந்த கிறிஸ்தவர்களை பற்றி நாம வந்து அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த கிறிஸ்தவர்கள் பாத்தீங்க அப்படின்னா யூதர்களை இவங்க நண்பர்களாக எடுக்க மாட்டாங்க. இவர்கள் கிறிஸ்தவ மதத்துடைய நம்பிக்கையை பின்பற்றுபவர்கள். மத நம்பிக்கையை இவர்கள் என்ன பண்ணுவாங்க, பின்பற்றுவாங்க. தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்வாங்க. ஆனா யூதர்களோட ஃப்ரெண்ட்லியா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்க நாங்கெல்லாம் சுதந்திரம் பேசுவோம், நாங்கெல்லாம் வந்து ஒரு வளர்ந்தவர்கள், நாங்க வந்து பிற்போக்கு சிந்தனையிலிருந்து வெளியே வந்தவர்கள், நாங்கெல்லாம் செக்குலரிஸ்ட், நாங்க மதச்சார்பற்றவர்கள் அப்படிங்கிற அந்த இதை வந்து போடுவாங்க. அவங்களும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க, இவங்களும் வந்து கேக்கெல்லாம் வெட்டுவாங்க, இவங்களும் வந்து அந்த கிறிஸ்தவர்கள் செய்யற எல்லா சடங்குகளும் செய்வாங்க.
ஆனா உண்மையில் இவர்கள் கிறிஸ்தவ மதத்தை தீவிரமாக பின்பற்றுபவர்கள் கிடையாதுங்கிறது புரிஞ்சுங்க. அப்ப இந்த கிறிஸ்தவர்களுடைய தலைமையகம்னு பாத்தீங்கன்னா ரோம் அப்படின்னு சொல்லி Allah quranல வந்து 30 அத்தியாயத்துல குறிப்பிடுறான். அப்ப இந்த ரோம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இத்தாலியில் இருக்கக்கூடிய இந்த ரோம் கிடையாது. நம்ம முஸ்லீம் அறிஞர்களே கூட பாத்தீங்க அப்படின்னா தவறா வந்து சொல்றாங்க, இது வந்து இத்தாலியில் இருக்கிற ரோம் தான் இந்த quranல இருக்கக்கூடிய quran குறிப்பிடக்கூடிய இந்த ரோம்ன்ட்டு. அதனால தான் நம்மளும் சொல்றோம், இம்ரான் ஹுசேன் அப்படிங்கிறவர் வந்து சும்மா வந்து அவர் வந்து வளரல, அவர் சொல்ற விஷயங்கள்ல வெயிட் இருக்கு, கொஞ்சம் கவனமா சிந்திச்சு பாருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அவர் சொல்றது நிறைய பேருக்கு அபத்தமா தெரியுதுனாலும் என்னன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு ஜியோ பாலிடிக்ஸ் வந்து அவர் ஸ்டடி பண்ணியிருக்கிறார். அப்ப உலக வரலாறு, உலகத்துடைய அந்த வரலாறுகள், படிப்படியாக அது கடந்து வந்த காலகட்டம், மதங்களை பற்றிய வரலாறுகள் அதெல்லாம் அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ நம்முடைய அறிஞர்கள் இங்க, அதாவது இங்க இருக்கக்கூடிய அந்த ஃபிர்காவை லீட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான அறிஞர்கள் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய வெளிப்படையான விஷயங்களை வச்சு முடிவு எடுக்கிறாங்க. பின்னாடி அவங்களுக்கு என்ன நடந்தது, எந்த ஊருடைய பேர் மாற்றப்பட்டுச்சுங்கிற அந்த விவரம் கூட என்ன பண்றாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ இத்தாலியில் இருக்கிற ரோம் தான் quran சொல்லக்கூடிய ரோமுங்கிறாங்க. அந்த காலத்துல வந்து பாரசீகர்களும் ரோமர்களும் சண்டை போட்டாங்கன்னா இத்தாலியும் ஈரானுமா சண்டை போட்டுச்சு. உமர்லியானோ காலகட்டத்தில் ரோமர்களையும் ஜெயிச்சாங்க, பாரசீகத்தையும் ஜெயிச்சாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரோமர்களையும் உமர்லியானோ என்ன பண்ணாங்க, ஜெயிச்சு தானே பைத்துல் முகத்தஸை கையில் எடுத்தாங்க. பாரசீகத்துல ஜெயிச்சு தானே கிஸ்ராவுடைய அந்த கோட்டையெல்லாம் கைப்பற்றினாங்க. அப்போ இந்த உமர்லியானோ வந்து ஜெயிச்ச ரோம் வந்து இத்தாலியிலேயா இருந்துச்சு? அப்ப கிடையாது. அப்போ எது ரோமுங்கிறதே தெரியல. Palestine ஐ தான் வந்து அவங்க வச்சிருந்தாங்களே தவிர அவங்க வந்து ரோமுங்கிறது வந்து இதெல்லாம் கிடையாது. இப்போ ரோமுங்கிறது quran சொல்லக்கூடிய ரோமுடைய தலைநகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா துருக்கி. துருக்கியில் இருக்கக்கூடிய கான்ஸ்டான்டினோபிள். அந்த பைபிளுடைய அந்த வரலாறுல கூட நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பைபிள் வந்து யார் வந்து தொகுத்தா அப்படிங்கும்போது கவுன்சில் ஆஃப் நீசியா அப்படின்னு சொல்லி, நீசியா கவுன்சில் சொல்லி ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி தான் பல புத்தகங்களை வந்து கொண்டு வந்து எது பைபிளாக இறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மாதிரி புக்கு இதெல்லாமே வச்சு இதுதான் அங்கீகாரம் பெற்ற பைபிள்னு சொல்லி வச்சிருந்தாங்க இல்லையா. இந்த கவுன்சில் கூடின இடம் எது, அந்த மத தலைமை இருந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல்னு அதுக்கு பேர் இன்னைக்கு மாத்திட்டாங்க. அதோடைய ஒரிஜினல் பேர் பாத்தீங்கன்னா கான்ஸ்டான்டினோபிள். அந்த கான்ஸ்டான்டினோபிள் தலைமையாக கொண்டு அங்க ஒரு மர்க்கஸ் அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த மர்க்கஸுடைய பேரு தான் பாத்தீங்கன்னா ஹாஜியா சோஃபியா அப்படிங்கிற அதுதான் அவங்களுடைய தலைமை கட்டடமா இருந்துச்சு. இன்னைக்கு இத்தாலியில வந்து அவங்க வச்சுட்டாங்க இல்லையா, இந்த சென்ட் பீட்டர் சதுக்கத்துல கொண்டு போய் அந்த தலைமையகம்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல, அது இப்போ சமீபத்துல ஒரு 200-300 வருடங்களுக்கு முன்னாடி தான் அது கட்டப்பட்டுச்சு. இதெல்லாம் நமக்கு தெரியாதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இவங்க இப்படிதான் இருக்காங்கன்னு நாம தப்பா நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மை அது கிடையாது. அப்ப இந்த கிறிஸ்தவர்கள், இந்த கிறிஸ்தவ தலைமை இருக்கு இல்லையா, இதுதான் வந்து quran சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள், இந்த தலைமை தான் அசல் தலைமை. அப்போ இந்த கிறிஸ்தவ தலைமை பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இப்போ அந்த ஹாஜியா சோஃபியாங்கிற அந்த சர்ச் பாத்தீங்கன்னா உஸ்மானிய கிலாஃபத் வந்தது இல்லையா, ஓட்டமன் எம்பையர்ன்ட்டு, அந்த உஸ்மானியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஊரை கைப்பற்றி அந்த சர்ச்சை வந்து பள்ளிவாசலாக மாத்தினாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு வந்து முஸ்லிம்களால் இணைக்கப்பட்டது. ஏன்னா எந்த ஒரு வழிபாட்டு தலமும் மாற்றுவதற்கான ஒரு வழி அதுக்கு மாற்றுவதற்கான ஒரு வழிகாட்டுதல் வந்து quran ல இருந்தோ ஹதீஸில் இருந்தோ சஹாபாக்களோட நடைமுறையிலிருந்தோ நாம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா உமர் லியானு எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருந்திருக்காங்கன்னா, ஜெருசலம் அவங்க போயிருக்கும் போது அந்த இடத்துல ஒரு சர்ச்சில் தொழுகை நேரம் வரும்போது கூட என்ன பண்றாங்க, தொழுவல. ஏன்னா நான் தொழுதுட்டேன் அப்படின்னா நான் தொழுத இடம்னு சொல்லி உரிமை கேட்டுருவாங்க முஸ்லீம்கள்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, வெறும் காலி இடத்துல தான் போய் தொழுவுறாங்களே தவிர அந்த இடம் தான் இன்னைக்கு மஸ்ஜித் உமர்னு சொல்லி அந்த பள்ளிவாசல் வந்து கட்டப்பட்டிருக்கு அல்-அக்ஸான்னு சொல்லி இன்னைக்கு அதை தான் நம்ம காட்டுறோம். அப்போ அந்த அளவு அவங்க வந்து அவ்வளவு கண்ணியமா நடந்திருக்கும் போது, ஆனா இந்த உஸ்மானியர்கள் என்ன பண்ணாங்க, வரம்பு மீறி அந்த கிறிஸ்தவ தலைமையகத்தை கைப்பற்றி வலுக்கட்டாயமாக அவங்களுடைய அடையாளங்களை அழிச்சு அதை பள்ளிவாசலாக மாத்தி அதை வந்து அநியாயம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த பள்ளிவாசல் பாத்தீங்கன்னா அந்த பள்ளிவாசலுங்கிற அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து இந்த உஸ்மானிய கிலாஃபத் இப்போ 1923 அது வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் அந்த செக்யுலர் ஸ்டேட்டாக அது அறிவிக்கப்பட்டது. அதாவது மத சார்பு இல்லாத கடவுள் இல்லாத ஒரு இறை மறுப்பு நாடாக அது அறிவிக்கப்பட்டதற்கு அப்புறம் அந்த முஸ்தபா கமாலுங்கிற ஃப்ரீமேசன்ங்கிறவன் தான் என்ன பண்ற, அப்படி இந்த பள்ளிவாசலை மறுபடியும் சர்ச்சாவும் மாத்தல பள்ளிவாசலாவும் மாத்தல, அவர் என்ன பண்றாரு, ஒரு இதுவா மாத்திடுறாரு, ஒரு மியூசியமா வந்து அவங்க மாத்திடுறாங்க. இன்னைக்கு அது எப்படி இருக்குன்னா ஒரு மியூசியமாக காட்சி பொருளா வைக்கப்பட்டிருக்கு. அங்க போனீங்க அப்படின்னா எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு சர்ச் மாதிரியான ஒரு கட்டட அமைப்பு இருக்கும். ஆனா அதே பாத்தீங்கன்னா அங்க முஸ்லீம் பள்ளிவாசல் மாதிரியான மிம்பர் எல்லாமே இருக்கும். அது ஒரு ரெண்டு கட்ட நிலைமையில இன்னைக்கு இருக்குது. அதை கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ கிறிஸ்தவர்கள் மூன்று வகைப்படுவாங்க. ஒரு கிறிஸ்தவர்கள் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள், அதாவது பழங்கால கிறிஸ்தவர்கள். ஆர்த்தடாக்ஸ் அப்படின்னா பழமையை குறிக்கும், பழங்கால கிறிஸ்தவர்கள். ரெண்டாவது கிறிஸ்தவர்கள் யார் அப்படின்னா வாட்டிகன், இத்தாலியில் இருக்கக்கூடிய வாட்டிகனை தலைமையகமாக செயல்படக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். இன்னொரு கிறிஸ்தவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய சர்ச் ஆஃப் இங்கிலாந்தை தலைமையகமாக ஏற்று செயல்படக்கூடிய புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள். அப்போ மூன்று கிறிஸ்தவர்களை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியும். இப்போ ஜெருசலம் கிறிஸ்தவர்கள் கையில இருந்தது இல்லையா, அவர்களிடமிருந்து எப்படி பறிக்கப்பட்டுச்சு, அப்போ அதுக்கப்புறம் இந்த 1000 வருடங்களாக என்ன மாதிரியான காலகட்டங்களை ஜெருசலம் வந்து சந்திச்சது அப்படிங்கிறத பார்ப்போம். ஜெருசலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 6ஆம் நூற்றாண்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத்துக்கு ஒரு 12-13 வருஷம் கழிச்சு யாருடைய கையில வருது, உமர் லியானுடைய கையில வருது. உமர் லியானு கையில வந்து அந்த நிர்வாகம் முஸ்லிம்களுடைய கையில வந்து ஜெருசலத்துடைய நிர்வாகம் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 வருடங்கள் முஸ்லிம்கள் கையிலேயே ஜெருசலம் வந்து இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் யூதர்கள் அங்கே குடியேறுவதற்கு அனுமதி கிடையாது. இது வேர்ல்டு டாக்குமெண்ட். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேர்ல்டு டாக்குமெண்ட் இன்னைக்கும் வந்து அது வந்து மியூசியம்ல எல்லாம் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. யூதர்களை வந்து அந்த இடத்துல குடியமர்த்த கூடாது அப்படின்னு சொல்லி விதியை வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சவுதியுடைய பாலிசி கூட எப்படி மாறி போச்சு. மாறி என்ன ஆகி போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் யூதர்கள் வந்து குடியிருக்கலாம், யூதர்களுக்கு வந்து அங்கே உரிமை இருக்குன்னு சொல்லி ஹலீஃபாவுக்கு மாற்றமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து mohammed பின் சல்மான் வந்து அவர் கொடுக்குறாரு. இது வந்து குலஃபாய ராஷிதீன்களுக்கு மாற்றமான ஒரு வழிமுறை. ஏன்னா சலஃபுகளுடைய மன்ஹஜை பின்பற்றக்கூடிய இவர்கள் சலஃபுகளுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடை வந்து டிக்ளேர் பண்றாங்க. ஆனால் சலஃபி உலமாக்கள் வந்து இதை வந்து கண்டுக்கிறதும் இல்லை. இன்னைக்கு வந்து சவுதி வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. தன்னுடைய அந்த இஸ்லாமிய அடையாளத்தை படிப்படியாக அது இழந்துகிட்டே வருது. அது பார்த்தீங்கன்னா ஷைத்தானுடைய பண்டிகையான ஹாலோவீனை வந்து கொண்டாடப்படுது. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய பெரிய மியூசிக் பார்ட்டிகள் வந்து நடக்குது, மது வந்து கூட அனுமதி தரப்போறதா சொல்றாங்க. தியேட்டர் வந்து தொடங்கப்பட்டிருக்குது, விளையாட்டு போட்டிகள்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆண்கள் பெண்கள் கலந்து ஒரு பப்ல போய் டான்ஸ் ஆடக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் வந்து இன்னைக்கு வெஸ்டர்ன் கல்ச்சர் என்ன இருக்கோ அது அப்படியே இன்னைக்கு வந்து அடாப்ட் பண்ணி இவங்க போயிட்டு இருக்காங்க. ஆனா சலஃபு உலமாக்கள் பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்து வந்து எந்த ஒரு தாவாவும் வந்து செய்யறது இல்லை. ஏன்னா நாம வந்து பெருமையா காட்டுறதே என்ன அப்படின்னா, இங்க பாருங்க சவுதியை பாருங்க, அங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பாருங்க, அங்க வந்து எவ்வளவு வந்து ஒரு தூய்மையான ஒரு முறை இருக்கு, இஸ்லாத்துடைய ஒரு சில பரக்கத்தாவது அதுல மிஞ்சி இருக்குன்னு சொல்லி நம்ம காட்டுறோம். இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது படிப்படியா வந்து அதை எல்லாமே அதை இழந்துட்டு வர்றது வந்து நமக்கெல்லாம் வேதனையா இருக்கு. அது சலஃபுகள் வந்து அவங்க வந்து கடமைப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துலயே இருந்து தாவா செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க வந்து வலியுறுத்தினா அப்படின்னா அது முஸ்லீம்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும். அது வந்து சத்தியத்தை சொல்லக்கூடியதுல ரொம்ப உறுதியானவர்கள் சலஃபுகள் இல்லையா? அப்ப வந்து அவங்க எவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தாலும் அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்துல மௌனம் காக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதையும் நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறோம்.